மாபெரும் அரசரான விக்ரமாதித்தனுக்கு மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கிற வேதாளத்தை பிடித்து வர சொல்லி சொன்னாரு அவரோட குரு. புத்திசாலியான வேதாளத்தை பிடிச்சு தன்னோட தோல்ல தூக்கிக்கிட்டே நடந்து வந்தாரு விக்ரமாதித்தன். அப்ப அந்த வேதாளம் உங்ககிட்ட, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்க போறேன், அதுக்கு நீ சரியான விடை சொல்லலைன்னா உன்னோட தலை நூறு துண்டா வெடிச்சு சிதறிடும். அதே நேரத்துல நீ வாயை திறந்து பேசினா என்னோட இடத்துக்கு போயிடுவேன்னு சொல்லுச்சு.
எப்படியாவது வேதாளத்தை கொண்டு வந்து சிறைப்பிடிக்கணும்னு யோசிச்ச விக்ரமாதித்தன்
அமைதியா அந்த வேதாளத்தை தன்னோட தோல்ல தூக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஊர்ல பாட்சான ஒரு அரசர் இருந்தாரு. அவரு தன்னோட நாட்டை ரொம்ப நல்லபடியா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அவருக்கு அக்னின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் அரசரான பாட்சா மாதிரி இல்லாம திறமை இல்லாதவனா இருந்தான். தனக்கப்புறம் தன்னோட மகன் ஆட்சிக்கு வர்றது பாட்சாக்கு பிடிக்கல. ஒரு நாள் அரசவைக்கு வந்த அக்னி தந்தான் இனிமே இந்த நாட்டோட அரசனு சொன்னான். வேற வழி இல்லாம பாட்சா தன்னோட நாட்டை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போனார். அப்படி போறப்ப ஒரு வயசான கிழவி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தாரு. உடனே அவங்க கிட்ட போன அரசர், ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த கிழவி சொல்லுச்சு, இங்க ஒரு கொல்லிவாய் பேய் இருக்கு, அதோட வாலை என் மகன் மிதிச்சிட்டேன், அதனால இன்னைக்கு ராத்திரி அவனை புடிச்சு திங்க போகுதுன்னு சொன்னாங்க. இதை கேட்ட அரசர் சொன்னாரு, அந்த கொல்லிவாய் பேய் இன்னைக்கு வந்தா உங்க மகனுக்கு பதிலா என்ன அதுகிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த கிழவி சந்தோஷப்பட்டாலும் தனக்காக இன்னொருத்தர் சாக வேணாம்னு சொன்னாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த கொல்லிவாய் பேய் வந்ததும் அதுகிட்ட அந்த பையனை விட்டுட்டு என்ன தின்னுக்கோன்னு சொன்னாரு. அதை கேட்ட கொல்லிவாய் பேயும் அந்த பையனை விட்டுட்டு அரசரை பிடிச்சு தின்னுடுச்சு. இந்த அரசரோட தியாகத்தை பத்தி என்ன நினைக்கிற விக்ரமாதித்தான்னு கேட்டுச்சு வேதாளம். இதுல எந்த தியாகமும் எனக்கு தெரியல. தன்னோட உதவாக்குற மகன்கிட்ட தன்னோட நாட்டை ஒப்படைச்சு தன்னோட மக்கள் எல்லாம் கஷ்டப்பட போறாங்கன்னு தெரிஞ்சு வருத்தப்பட்டு அந்த கொல்லிவாய் பேய்கிட்ட போய் சேர்ந்ததா தான் நான் பாக்குறேன்னு சொன்னாரு. சரியான விடை, அரசனான பாச்சா நாட்டு மக்களை முன்னிருந்து தன்னோட மகனுக்கு அரச கொடுக்காம இருந்திருக்கணும், அதுதான் அவரோட கடமை. புத்திசாலியான நீ சொன்ன விடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீ வாயை திறந்து பேசிட்டதால நான் இன்னைக்கு என்னோட புளிய மரத்துக்கு போறேன், முடிஞ்சா என்ன திரும்பவும் புடின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு.